குமரலை சட்டமன்ற தொகுதி நாமக்கல் மேற்கு மாவட்டம் செயற்குழு உறுப்பினர் பேக்கரி சதீஷ் நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தளபதி அவர்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு அதை அந்த வருகையை ஒட்டி இப்போ நாமக்கல்லுக்கு வருகிற சனிக்கிழமணிக்கு வராரு சனிக்கிழமன்றைக்கு வர்றதை ஒட்டி தோழர்களுக்கு தண்ணி த தாகத்தை தீக்கிற மாதிரி இங்கே நம்ம குமரவாளி சட்டமன்ற தொகுதி மூலிமா பத்தாயிரம் வாட்டர் பாட்டில் நாங்கள் கொண்டு போய் தோண்டர்களுக்கு தரோம் அது மட்டும் இல்லை நம்ம பல்வேறு இடங்களில் கட் குமரநாளை சட்டமன்ற தொகுதிக்குள்ளே கட்வுட்ரு அது இல்லாமல் அங்கே வர்றதே கட் அவுட்ரு மக்களுக்கு எந்த ஒரு இல்லாமல் ஆம்புலன்ஸ் வசதி எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம் நாங்கள் இதை வந்து தளபதி வர்றத ரொம்ப உற்சாகமாக திருவிழா மாதிரி கொண்டாடுற மாதிரி எங்களுக்கு அங்கே தான் வராரு ஆனால் இங்கே சட்டமன்ற தொகுதியிலும் திருவிழா மாதிரி கொண்டாடுற மாதிரி ரொம்ப சிறப்பாக எல்லோரும் வேலை செஞ்சுட்டு இருக்கோம் எங்களுக்கு எதுவும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது கண்டிப்பாக தளபதி சொன்ன மாதிரி வரலாறு திரும்புங்கிற மாதிரி இந்த வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக வரலாறு திரும்பும் வராதுரும்போது இன்னும் நாங்கள் உற்சாகமாக தமிழ்நாட்டில் இன்னும் ஒரு வேறு லெவலில் கொண்டாடுறதுக்கு தயார் முன்னையில் இருக்கிறோம் காலையில் சனிக்கிழமை அன்றைக்கி காலையில் ஏற்றிட்டு போய் அங்கே தளபதி வர நேரத்தில் அவர் வர வரைக்கும் மக்களுக்கு தேவையான அளவுக்கு இங்கே மட்டும் இல்லை எல்லா தொகுதியிலிருந்தும் வாட்டர் பாட்டு தராங்க எல்லா தொகுதியும் சேர்ந்து மொத்தங்க மக்களுக்கு தாகத்தை தீக்கிற மாதிரி எல்லா தொகுதியிலருந்துமே பதினோரு ம அங்க ஒரு டைம் சொல்லி இருக்க டைமுக்குள்ள கூட்ட நெரிசலை அவங்க தாங்க முடியாத நிலையில் இருக்கும்போது போது அந்த தண்ணி தாகத்தை தீக்கிறதுக்காக இங்கிருந்து எல்லாமே சனிக்கிழமை போய் போயிருக்கி சனிக்கிழமை காலையிலிருந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும் தளபதிக்குன்னு பத்திக்கின்னு நீங்க கேட்டாவே பேர்னு சொல்லவா முடியும் நீங்க தான் வர மாவட்டத்தில எல்லாம் கூட்டத்தை பாக்குறீங்க எல்லா கூட இங்க மிகப்பெரிய அதிகமா கூட்டம் போகும் எனக்கு தெரியும் கொமராபாளையம் சட்டமன்றத்தையும் இடி மூழங்க இங்க கண்டிப்பா மக்கள் கூட்டம் நாங்க நினைக்காத அளவுக்கு அங்க கூட்டிட்டு போய் கூட்டிகிட்டு போறதுல அவங்களாவே தன்னெழுச்சியாவே பெண்கள் கூட்டமும் ஃபேமிலியாகவும் குழந்தையாவும் எல்லாம் போறதுக்கு தயார் கூட்டம் வரக்கூட்டமெல்லாம் ஓட்டா மாறுமான்னு ஒரு கேள்வி எழுப்பிகிட்டே இருக்கிறாங்க எல்லா இடத்துக்கும் கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறுமாங்கிறதுல வரக்கூட்டம் அத்தனையும் ஓட்டு போடுங்கிறதா உண்மையான உண்மை அவங்களுக்கு வந்து இதை எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கறக்காக மீதியீர்கள் இருக்கிற அரசியல்வாதிகள் எல்லாரும் இது கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறுமா ஓட்டா மாறுமாங்கிறாங்க அங்க நிக்கிற கூட்டத்தை பார்த்து பயந்துகிட்டு தான் அதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க கண்டிப்பா அது ஓட்டா மாறும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி தான் சிஎம் தளபதி தான் உட்கார போறாரு அதுக்கப்புறம் எல்லாருக்கும் தெரியும் இந்த கூட்டமெல்லாம் தான் எம்ஜிஆர் இருந்த காலத்திலையும் எம்ஜிஆர் வந்த காலத்திலயும் அப்ப இருந்த அரசியல்வாதிகள் என்ன பேசுனாங்க அப்படின்னா படிக்காத கூட்டம் போய் நின்னுட்டு இருக்குது ரசிகர் பின்னாடி அப்படின்னு பேசுனாங்க ஆனா நாங்க அப்படி அப்படின்னு அப்படி நின்னவங்க தான் எம்ஜிஆரையும் கொண்டு வந்து நிக்க வச்சாங்க அதே இப்போ வந்து படித்த கூட்டம் அப்ப படிப்பறிவு உள்ள கூட்டம் இப்போ போயிட்டு இருக்கு கண்டிப்பா இதை எல்லாத்தையும் திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த கூட்டம் கண்டிப்பாக இந்த இளைஞர்கள் கூட்டம் அவனுக்கு என்னங்கிறத பதில் சொல்லணும் கண்டிப்பா தளபதி சிஎம் சீட்ல கூறுவார்